என்ன சார்?
நாளைக்கா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்டா. எப்படி கட்டுறதுனே தெரில. நாளைக்கு ஸ்கூல் வேறு ஆரம்பிக்கிறாங்கோ. ஃபீஸ் கட்டலைன்னா உள்ளே விட மாட்டாங்கோ, புக்கு தர மாட்டாங்கோ. என்ன பண்ணுறதுனே தெரில. மண்டையை பிச்சுக்குது. என்ன பண்ணுறதுனே.
கொஞ்சம் வெயிட் பண்ணு. இந்தாம்மா, இதை வச்சு ஃபீஸ் கட்டுமா.
இதில் என்னடா இருக்க போகுது?
இருக்கு.
இருக்குமா? ஃபீஸ் கட்டுறதுக்கு தேவையானது இருக்குமா?
இருக்கும்.
சரி, பார்க்கலாம். ஏதோ நீ சொல்லியிருக்கிற, பார்க்கலாம்.
ஆ, மம்மி தான் செய்ய போகிறாங்க. மம்மி மாட்டோம்.
எப்படிடா கட் பண்ணுறது இதை?
அது கத்தி வச்சு கட் பண்ணு யாராவது சொன்னாங்களா?
பன்னி வேற அழகாக இருக்குது. அழகாக இருக்கிற பன்னியை வேற நம்ம கட் பண்ணுறோம். ஒரு பன்னியவே கொலை பண்ணுறோமேடா. அப்பா, என்னடா அது வரவே மாட்டேங்குது. இது உள்ள இருந்து வராதோ?
அது
அடடா, என்னடா இது? நல்லா 500 500 ரூபாயா போட்டிருக்கிற பொழுது ஆயா கொடுத்த காசெல்லாம் இல்லை போட்டியோ?
ஆமா.
ஆ, அப்புறம் வேற யார் கொடுத்தாங்க?
வேற
பிறந்த நாளைக்கு கொடுத்தாங்களோ? ஆ, அப்புறம் வேற என்ன நாள் கொடுத்தாங்க?
ஊருக்கு போனது கொடுத்தாங்க.
ஊருக்கு போனப்ப கொடுத்தாங்களா? எல்லா காசும் எடுத்துன்னு வந்து எங்ககிட்ட இருந்து அதுதான் அரியா அரிச்சு வாங்கிட்டியோ?
ஆ.
பரவாயில்ல, நல்லது தான்டா பண்ணிக்கிறேன் நீயும். அடடடடா, நான் கூட என்னமோ நினைச்சேன்டா. அடே, என்னடா இது ஒண்ணு மட்டும் இங்க ஒட்டின்னு வரமாட்டேங்குது.
சாரி.
ஆ, வந்துடுச்சு வந்துடுச்சு.
5 ரூபாய். அது எப்படியோ போட்டு 5 ரூபாய்.
பாருடா, 5 ரூபாய் நோட்டெல்லாம் வச்சுன்னு இருக்கிற பொழுதேடா. ஏய், ஆ, 5 ரூபா நோட்டெல்லாம் கூட வச்சிருக்கிற. எப்போ போட்டியோ? ரெண்டு நோட்டு, அதுவும் 5 ரூபா நோட்டு.
ஆமாம். ம்.
இதெல்லாம் பொக்கிஷமா எங்கடா கிடைக்குது? 5 ரூபா நோட்டெல்லாம் இல்லவே இல்லை இப்போ. என்ன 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 எடு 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 என்ன என்ன. எப்படியோ நாளைக்கு நான் பதில் சொல்ல வேண்டியது இல்லைடா. ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடலாம் போல, தேரும் போல இருக்குதே.
போகிறோம்.
பரவாயில்லையே. அடடடடா, தங்க குட்டி, வயிறு குட்டி, எப்படிடா?
அது போதும்.
100 ரூபாயெல்லாம் அடுக்கு, நீ 500 ரூபாயே அடுக்கிறியா?
மொத்தமாக எடுக்கிறதா?
100 ரூபாயெல்லாம் அடுக்கலாம். ஃபஸ்ட்டு 500 ரூபாயெல்லாம் எடுத்துடலாம் தனுஷே, அப்புறமேட்டுக்கு.
ஆமாம், அப்புறமா தான்.
ரொம்ப நாளாக இருக்கும் பொழுது இவ்வளோ காசு சேர்ந்துருக்குதுன்னா ரொம்ப அடுக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. 5 ரூபாயெல்லாம் செல்லுமா? அதுவும் தெரில, செல்லுமா செல்லாதான்ட்டு. 20 ரூபா காயினா? இதெல்லாம் 20 ரூபாவேவா? 20 ரூபா காயின் நிறைய போட்டிருக்க போல.
50 பைசா, சரி 10 பைசா.
நோட்டு எத்தணும், எண்ணலாம், எண்ணி எழுதலாம். அப்போ தான் காசு கணக்கு போட முடியும். 40 500 ரூபாய் இருக்கு. 100 ரூபாய் நோட்டு 19 இருக்கு. 50 ரூபாய் நோட்டு 2 இருக்கு. 20 ரூபா நோட்டு 16 இருக்கு. 20 ரூபா நோட்டு 10 ரூபா 3 இருக்கு. 5 ரூபாய் 2 இருக்கு. காயின்ஸ் 20 ரூபா காயின்ஸ் 5 இருக்கு. 5 6 இருக்கு. இந்த இதுவும் 20 ரூபா காயின் தான்.
6 14
10 ரூபா காயின் 1 இருக்கு. 5 ரூபா காயின் 3 இருக்கு. 20 ரூபா காயின் 19 இருக்கு. 2 ரூபா காயின் 19 இருக்கு.
1 ரூபா.
12 இருக்கு. 1 ரூபா காயின். 25 பைசா, 50 பைசா, 20 பைசாலாம் இருக்குது. அதெல்லாம் செல்லவே செல்லாது இல்லைப்பா. அதனால் இது வச்சிடலாம், இது ஓரம் கட்டிடலாம். 200 2
ம்.
400 ரூபா. 100 ரூபா நோட்டு 19. இப்போ 1900.
1090.
50 ரூபாய் ரெண்டே நோட்டு.
50 ரூபா நோட்டு ரெண்டு, அப்போ 100 ரூபா ஆச்சு. அது 20 ரூபா 16, 280. 10 ரூபா நோட்டு 3, 30 ரூபா. அப்புறம் 5 ரூபா நோட்டு 2, 10 ரூபா. அது நோட்டு வரைக்கும். இது 2 ரூபா காயின் 19, 38.
வெறும் 38 ரூபா.
1 ரூபா காயினா 12, 20 ரூபா காயினா அது 6 இருந்தால் 2 4 6 8 10,
ஆ, 120.
120. 10 ரூபாது 1, 10 ரூபா.
இப்போ இது
இப்போ மொத்த காசு நோட்டு வரைக்குமே 22,770 ரூபாய் ஆச்சு. அப்புறம் காயின் 145 ரூபாய். ரெண்டையும் சேர்த்து 22,915 ரூபாய். அவ்வளோ காசு சேர்த்து வச்சிருக்கிற. Very good, very good, very good. நல்ல பையன்.
வேறு ஏதாவது சொல்லு. Thank you, bye. அது மாதிரி ஏதாவது சொல்லிட்டு.
Thank you, bye. Video பார்த்ததுக்கு thank you.